அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு பாரத் பெட்ரோல் பங்க் மற்றும் சதீஷ் பாலாஜி ஸ்கூல் மற்றும் காலேஜ் அருகில் இடம் விற்பனை. நார்த் ஃபேஸிங், 20 அடி ரோடு, 42 அடி அகலம், 58 அடி நீளம், 2436 Sqft. ஒரு சதுரடி விலை 6000 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களை, காலேஜ் கேட்டிற்கு மிக அருகில். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோட்டில் நாம் இருக்கின்றோம். பாரத் பெட்ரோல் பங்க் அருகில் உள்ள இந்த ரோட்டில் நமது இடம் college road. Satish Balaji matriculation school அருகில் நமது இடம். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். இந்த சோகா இக்கியாதா College of Arts and Science for Women college என்ட்ரன்ஸில் நாம் இருக்கின்றோம். இந்த காலேஜ் அருகிலேயே மிக சூப்பரான இடம் விற்பனை, நேரடியாக பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இங்கு விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. வீடுகளும் பாருங்கள், அனைத்துமே பெரிய பெரிய பங்களா மாடல் வீடுகள். வாடிக்கையாளர், முதலில் பார்த்தோம் பாரத் பெட்ரோல் பங்க், அடுத்தது சதீஷ் பாலாஜி ஸ்கூல் காலேஜ் என்ட்ரன்ஸை பார்த்தோம். வந்த உடனே இந்த ரோட்டிலே இடம் நேரடியாக தெரிவது காலேஜுடைய பார்க்கிங் இடம், பஸ் எல்லாம் நிற்கின்றது. இந்த இடத்திலேயே இந்த சூப்பரான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, நல்ல அருமையான சைஸ், காலேஜோட பஸ் நிற்பது பாருங்கள். இந்த இடத்திற்கு எதிரில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். பெரிய 2 மாடி அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தின் முழு விவரம்: மொத்தம் 42 அடி ஃப்ரண்டேஜ், நீளம் 58 அடி, 2436 ஸ்கொயர் ஃபீட். இதை இரண்டாக பிரித்து தரப்படும். 21க்கு 58, 2116 ஸ்கொயர் ஃபீட்டாக இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படுகிறது. வாடிக்கையாளர், 48க்கு 50, 42க்கு 58, 2436 ஸ்கொயர் ஃபீட். அதை இரண்டாக 21 58, 1216 ஸ்கொயர் ஃபீட்டாக இரண்டு பிளாட்டாக பிரித்து தரப்படுகிறது. ஒரு சதுர விலை 6000 ரூபாய் மட்டுமே. விலையும் குறைக்கப்படும். நார்த் ஃபேஸிங், 20 அடி ரோடு, மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள். இந்த மெயினில் உள்ள சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.